ஓகே டீம் மெம்பர்ஸ், ஒரு ஒரு சில விஷயங்கள் நிறைய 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 டவுட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதில் பர்டிகுலராக ஒரு டவுட் என்னென்னா, என்னுடைய இன்ட்ரடியூசர், ஓகே, அவங்க ரிலீவ் ஆகிட்டாங்க, ரீஃபண்டபுள் வாங்கிட்டு போயிட்டாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுறது? நான் இன்ட்ரடியூசரை நம்பி மட்டுமே எஸ்பிஓவில் நீங்கள் work பண்ணணுன்றது அவசியமே கிடையாது. அப்புறம் எதுக்கு நாங்கள் இவ்வளோ பெரிய குரூப்பு, இவ்வளோ பெரிய டெலகிராம்ஸ் எல்லாம் வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கோம்? இன்ட்ரடியூசர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்காக மட்டும்தான் எஸ்பிஓவில். ஓகே, கைட் பண்ணுவார், கண்டிப்பாக கைட் பண்ணுவார். ஓகே, அவரே இல்லாமலும் நீங்கள் எஸ்பிஓவில் இருக்கலாமே. அவர் இருந்தால் மட்டும்தான் கிடையாது, அவர் ஒரு சப்போர்ட். அவரையும் தாண்டி நிறைய குரூப் இருக்குது, நிறைய லீடர்ஸ் இருக்காங்க, அவங்களுடைய டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணுறதுக்குனே கமாண்டர்ஸ் இருக்காங்க. ரைட், இன்னும் இதுக்காகவே நிறைய ஆப்ஷன்ஸ் இப்போ அடுத்தது பிடிஓ ஆஃபீஸர்ஸ் கொண்டு வர போகிறோம். இவங்கெல்லாம் யார்? உங்களுடைய டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணுறதுக்காக வரவங்க தானே. அதனால் அதெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எனக்கு இன்ட்ரடியூசர்ஸ் மாற்றணும்னு நினைக்கிறீங்க ஒரு சிலர், எனக்கு இந்த இன்ட்ரடியூசர் பிடிக்கல அப்படின்றதுக்காகலாம் இன்ட்ரடியூசர் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க, அதோட அவங்க வேலை முடிஞ்சுதுங்க, அவங்கள அதோட விட்டுருங்க. ஓகே, எல்லாத்துக்கும் அவங்கள சொல்லிட்டு அவங்க இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க இருந்துட்டு போகிறாங்க. ஓகே, அவங்க நமக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் ஓகே, இல்லைன்னா வேணான்னு சொல்கிறது வேண்டாம். ஓகே, ஒரு சில யூடியூப் சேனலுக்கு அப்படி தான், இவங்க இதை இப்படி பண்ணுறாங்க, குரூப்புக்கு அவங்க அவங்க குரூப் க்ரியேட் பண்ணி அதில் எல்லாரையும் சேர்த்து விட்டு மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, யூடியூப் சேனலில் நிறைய தேவையில்லாத மற்ற கம்பெனிலாம் ப்ரொமோட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி நிறைய சொல்கிறீங்க. ஏன் இந்த இன்ட்ரடியூசர்ஸ் மேலே டீம் லீடர்ஸ் மேலெலாம் இப்படி? உங்களுக்கு பிடிக்கலன்னா விட்டுருங்க, அவ்வளோதான். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு குரூப்பில் ஏதோ ஒரு குரூப்பில் மற்ற பார்ட் டைம் ஜாப் பற்றி உங்களுக்கு இப்போ எப்படி ஃபோர்ஸ் பண்ணுற மாதிரி ஆசை காமிச்சு அதில் ஜாயின் பண்ண வைக்கிற மாதிரி ஏதோ பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு வீடியோவோ என்னவோ போடுறாங்க, இதே மாதிரி மாற்றி மாற்றி அவங்க கம்பெனி மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அந்த குரூப்லேருந்து வெளியே வந்துடுங்க. மொதல் விஷயம் அதுதான். நீங்கள் ஏன் அந்த குரூப்பில் உட்காந்துட்டு இருக்கீங்க? அந்த குரூப்பில் இருக்கிறது தான் அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, மற்ற கம்பெனி மாத்திரம் ப்ரொமோட் பண்ணுறாங்க. ஓகேவா? நீங்கள் ஏன் அதில் இருக்கீங்க? இருக்காதீங்க, வெளியே வந்துடுங்க. ஒரு யூடியூப் சேனலில் உங்களுக்கு பிடிக்கல அவங்க பண்ணுற விஷயங்கள், சப் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெளியே வாங்க. இதெல்லாம் என்ன ஒரு கேள்வி? அவங்க இப்படி பண்ணுறாங்க சார், அப்படி பண்ணுறாங்க சார். அவங்க அவங்களுக்கு பிடிச்சதை அவங்க சம்பாதிக்கிறதுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இது என்ன எஸ்பிஓவில் இருந்தாக்கா இப்படி தான் இருக்குன்னு ஏதாவது ரூல்ஸ் ஆகுது? பார்ட் டைமாக தான் work பண்ண வந்திருக்காங்க, அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்காங்க. நீங்கள் நீங்கள் சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கணுமே தவிர டிஜிட்டல் வேர்ல்டில் வந்துட்டு ஏதாவது ஒரு பிரச்சனைனா மற்றவங்களை காரணம் நம்ம காட்டிக்கிட்டு உட்காந்துருக்கக்கூடாது.
நல்லது நடக்கும்போது அவங்கள பற்றி பெருமையாக சொல்கிறதுன்றது ரேர் பீப்புள்ஸ் தான். பட் ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா அவங்க தான் காரணம், அவங்க தான் காரணம், அவங்க தான் காரணம், அவங்க அது அவங்க மேலேயே கொண்டு போய் நம்ம விட்டுருவோம். சரியா? ரைட். எத்தனையோ இப்போ எஸ்பிஓ நான் எங்களை பெருமையாக சொல்கிறேன்றதுக்காகலாம் இல்லை, அது உண்மை. அதுதான் என்னென்னா, நிறைய தடவை நீங்கள் தப்பு பண்ணுவீங்க. ஓகே, பட் தப்பு பண்ணுற மாதிரியான ஒரு ஆப்ஷன்ஸோட எஸ்பிஓடைய அந்த ஃபங்க்ஷனாலிட்டி இருக்கிறதுக்கு நாங்களும் தானே ஒரு காரணம். அப்போ அந்த தப்பை திருத்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் மறுபடியும் மறுபடியும் நாங்கள் கொடுத்து தான் ஆகணும். தப்பே பண்ணாத மாதிரி ஒரு கான்செப்ட் நம்ம பண்ணியிருக்கணும். என்ன தான் நம்ம உருவாக்கினாலுமே மக்கள் கண்டிப்பாக தப்பு பண்ண தான் செய்வாங்க. தப்பு பண்ணும்போது ஒரு வாய்ப்புகள் கொடுக்கணும், அவங்களுக்கு திருத்திக்கிறதுக்கான வாய்ப்புகள். நம்மளுங்க நம்ம கிட்ட தானே தப்பு பண்ணுறாங்க, நம்ம கிட்ட இருக்கிறவங்க தானே தப்பு பண்ணுறாங்க. மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். அதை விட்டு அவங்களே குறை சொல்லிக்கிட்டே உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. அதுக்கு ஃபைனு, இதுக்கு ஃபைனு, இதுக்கு பெனால்ட்டி, அதுக்கு பெனால்ட்டிலாம் போட்டுக்கிட்டு அதெல்லாம் செட் ஆகாது இல்லை. இன்னைக்கு வரைக்கும் எஸ்பி அதை பண்ணது கிடையாது. நிறைய பேருடைய ரெக்கமெண்டேஷனுமே அது. அப்போ தான் சார் திருந்துவாங்க அவங்களும். அது ஒரு கட்ட வரைக்கும் ட்ரை பண்ணுவோம். இதோ இப்போ பாருங்கள், இன்றைக்கி நைட்டு வரைக்கும் தான் அந்த வாலெட்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். விட்டால் அவ்வளோதான். ஏன்னா அதை அது ஃபுல்லாக எரேஸே பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் எங்களால் எடுக்க கூட முடியாது, எரேஸே பண்ணிவிடுவாங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. ரைட்? அந்த மாதிரி அந்த மாதிரி அவங்க பாதிக்கப்பட போகிறாங்க. சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபாலோ பண்ணலாம், பாதிக்கப்பட போகிறாங்க. அதனால் நீங்கள் சும்மா அவங்களுக்கு குறை சொல்லிக்கிட்டே இருக்காதிங்க. குரூப்பில் தேவையில்லாத போட்டு உங்களை நிறைய கம்பெனியில் பணத்தை போட்டு போட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, தேவையில்லாத அவங்க பண்ணுறாங்கன்றதா அந்த குரூப்லேருந்து வெளியே வந்துடுங்க, முடிஞ்சு போச்சு. அவங்க என்ன உங்களை பிடிச்சா வச்சுக்க போகிறாங்க. அவர் யூடியூப்பில் போடுறது ஒருத்தர் போடுறாரு, அவர் போடுறது பிடிக்கல அப்படின்னா அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துன்னே இருங்க. நீங்கள் ஏன் அதை உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? ஏன் வியூஸ் வருது? நீங்கள் பார்க்குறீங்க, பார்த்துட்டு நீங்களே ஜாயின் பண்ணுறீங்க, அப்புறம் நீங்களே ஏமாந்துறீங்க, அப்புறம் அவர் மேலே குறை சொல்கிறீங்க. அவர் பிழைக்கிற வேலையை அவர் பார்ப்பார், அவர் அதுக்கு தான் வந்திருக்காருங்க. சோசியல் சர்வீஸ் செய்யறதுக்கெல்லாம் இங்கே யாருமே வரல. ஓகே, அது முதல்ல தெரிஞ்சுங்க. ரொம்ப rare. Ninety nine point nine percentage of people அவங்கவுங்களுடைய தேவைக்கு தான் இங்கே ஆன்லைன் வேர்ல்டுக்கு வந்திருக்காங்களே தவிர யாரும் சோசியல் சர்வீஸ் செய்யறதுக்காகலாம் கிடையாது. அதை மைண்டில் வச்சுக்கிட்டு நாம் எப்படி செக்யூராக இருக்கிறது, நாம் எப்படி கரெக்டாக இருக்கிறது, நாம் எப்படி நாலு விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுன்னு ட்ரை பண்ணுங்கள். எஸ்பிஓ சொல்கிற விஷயங்கள்லாம் எப்படி அது உண்மையாக பொய்யான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு ட்ரை பண்ணுங்கள். அவங்க சொல்கிறதெல்லாம் ஒரு எம்சி சர்டிஃபிகேட்டு அனுப்புகிறாங்க, இது ஒரிஜினலாக டூப்ளிகேட்டாக தேடுங்க, தேடி கண்டுபிடிங்க. ஜிஎஸ்டி சர்டிஃபிகேட் வருது, இது ஒரிஜினலாக டூப்ளிகேட்டான்னு எப்படி தேடி கண்டுபிடிக்கிறது? ரைட்? எஸ்பிஓட கான்செப்ட் என்ன? இது மாதிரியான விஷயங்கள்லாம் உட்காந்து எதையாச்சும் நான் சொல்கிறேன்னா அதை உட்காந்து தேடி கண்டுபிடிங்க. கரெக்டாக உண்மையாக அவர் சொல்கிறது இல்லை சும்மா ஜாயினிங் வரணுன்றதுக்காக அடிச்சு விட்றாங்களா? ரைட், இது எப்படி இருக்குது? இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள் நாலு விஷயம் கற்றுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். அதை விட்டுட்டு அவங்களே குறை சொல்லி இன்னும் உட்காந்துருக்காதீங்க. நாம் மாறணும், நாம தான் மாறணும், நாம தான் சேஃபாக இருக்கணும் ஆன்லைன் வேர்ல்டில். அவங்கவுங்க படிக்கிறது தான் அவங்கவுங்க பார்ப்பாங்க. Right, thank you.